நீங்கள் வேறு மதத்திலிருந்து வந்து சீக்கிய மதத்தை பற்றி அறியவோ அல்லது புரிந்து கொள்ளவோ விரும்பினால், இந்த விஷயங்களை மனதில் வைத்திருந்தால் உங்கள் அறிவு பயணம் மிகவும் அழகாக இருக்கும். சீக்கிய மதம் குருவின் போதனைகள், குருஸ் டீச்சிங்ஸ் மற்றும் எளிமையான, நீதியான வாழ்க்கை முறையை வலியுறுத்துகிறது. இது மற்ற மதங்களின் நம்பிக்கைகள் அல்லது பழக்க வழக்கங்களிலிருந்து வேறுபட்டிருக்கலாம். எனவே திறந்த மனதுடன் சீக்கிய மதத்தை அறியுங்கள். த சீக்கிய மதத்தின் புனித நூல் ஸ்ரீ குரு கிரந்த் சாஹிப் ஜி, குரு கிரந்த் சாஹிப் ஜி ஆகும். இது ஒரு புத்தகம் மட்டுமல்ல, சீக்கியர்கள் இதை உயிருள்ள குருவாக மதிக்கின்றனர். எனவே இதை தொடுவதற்கு முன் கைகளை சுத்தம் செய்யுங்கள், தலையை மூடுங்கள் மற்றும் கால்களுக்கு அருகில் வைக்காதீர்கள். சீக்கிய மதத்தில் ஐந்து ககார்கள், ஐந்து கேலே கில்ஸ், கங்கா, கடா, கச்சா, கிர்பான் மற்றும் சேவை, சர்வில் ஆகியவை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. குருத்துவாராவில் சீக் டெம்பிள், சிந்தால், லங்கர், கம்யூனிட்டி கிதிம் இல் அனைவருக்கும் இலவச உணவு வழங்கப்படுகிறது. இது சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் குறிக்கிறது. இவற்றை மதிக்கவும். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் அல்லது சந்தேகங்கள் இருந்தால் குருத்துவாராவில் சென்று சீக்கிய சகோதர சகோதரிடம் கேட்கலாம். அவர்கள் மிகவும் நட்பாக இருப்பார்கள் மற்றும் உங்கள் ஆர்வத்தை வரவேற்பார்கள். ஆனால் மரியாதையுடன் கேள்விகளை கேளுங்கள். சீக்கிய மதம் யாரையும் கட்டாயப்படுத்தி மதமாற்றம் செய்ய நம்பவில்லை. நீங்கள் வெறுமனே அறிவை பெற விரும்பினால் அதற்கும் உங்களை வரவேற்பார்கள். உங்கள் நம்பிக்கையை மதிப்பார்கள். நீங்களும் மற்றவர்களின் நம்பிக்கைகளை மதிக்கவும். சீக்கிய குருக்களின் வீரம், நீதி மற்றும் மனித சேவை பற்றிய வரலாற்றை அறியுங்கள். குரு நானக் தேவ் ஜி, குரு கோபிந்த் சிங் ஜி அவர்களின் போதனைகள் சீக்கிய மதத்தின் மைய அடித்தளமாகும். இது சீக்கிய மதத்தை ஆழமாக புரிந்து கொள்ள உதவும். ஒவ்வொரு மதத்திற்கும் அதன் சொந்த பாரம்பரியமும் நம்பிக்கைகளும் உள்ளன. சீக்கிய மதத்தை மற்ற மதங்களுடன் ஒப்பிட்டு விமர்சிக்காதீர்கள். மாறாக அமைதி மற்றும் அன்பின் செய்தியை ஏற்றுக்கொள்ளுங்கள். சீக்கிய மதம் என்பது அன்பு, சேவை மற்றும் நீதியின் பாதையாகும். நீங்கள் இதை உண்மையாக புரிந்து கொள்ள விரும்பினால் பொறுமையுடனும் மரியாதையுடனும் முன்னேறுங்கள். குருத்துவாராவில் சென்று உண்மையான மனதுடன் அறியுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறிவிடும். நன்றி.